வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வணக்கம். நான் மாவை மகேந்திரன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மதிமுக செயலாளர். இன்று எங்களுடைய கட்சியினுடைய முப்பத்தோராம் ஆண்டு துவக்க விழா. இன்று தலைவர் அவர்கள் கொடியேற்றி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கிறார். இளம் தலைவர் அண்ணன் durai vaiko அவர்கள் முதன்மை செயலராகி வந்த பின்னால் கட்சிக்கு புதிய இளைஞர்கள் வருகை அதிகமாக இருக்கிறது. அதை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்ற உரிய உயரிய நோக்கத்தோடு இன்றைய தினம் இரத்த தான முகாமை தாயகத்தில் நடத்தியிருக்கிறார்கள். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஏற்கனவே ம மறுமலர்ச்சி இரத்த தான கழகம் என்பதை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நம் மறுமலர்ச்சி திமுக நடத்தியிருந்தது. இப்பொழுது அது புதுப்பித்து அண்ணன் அவர்கள் வருகைக்கு பின்னால் இரத்த தான முகாம் நடைபெற்றிருக்கிறது. நானும் இதில் பங்கு கொண்டு என்னுடைய இரத்தத்தை கொடையாக கொடுத்திருக்கிறேன். என் பொருட்டு இந்த ரத்தம் பிறருக்கு பயன்படுகிற இந்த உன்னதமான சேவையை செய்வதற்கு வாய்ப்பு வழங்கிய அண்ணன் durai vaiko அவர்களுக்கும் அண்ணன் ஜீவன் அவர்களுக்கும் தலைமை கழகத்துக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கழகம் முப்பத்தி ஒரு ஆண்டு அடிக்கிற பொழுது உன்னதம் பிரம்மாண்ட இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்களுடைய கழகமும் durai vaiko அவர்கள் வந்து பிற்பாடு வளர்ச்சி எப்படி வந்து
அது அது அதை தான் நாங்கள் இப்போ அது அதை தான் நீங்கள் நான் என்னோட பேசும்போதே சொன்னேன். அண்ணன் அவர்கள் வருகைக்கு பின்னால் வித்தியாசமான சிந்தனைகள், புதியவர்களுக்கு நிறைய வாய்ப்பு, இளைஞர்கள், மாணவர்கள் என்று அவரோட அணுகுமுறையின் மூலமாக நிறைய பேர் புது வரவுகள் வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் போன்றவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, திமுகலே உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி புதிய கட்சிகள், அது இல்லாமல் கட்சியிலே புதியவர்கள் வருகை இருக்கிற காலத்தில் மறுமலர்ச்சி திமுக ஏதோ பழைய கட்சி தலைவர் வைகோவோடு முடிந்துவிடும் என்று நினைத்தவர்களுக்கெல்லாம் இது அண்ணன் durai vaiko வரவு வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. இன்னொன்று, ரொம்ப படித்தவர், இயல்பாக இருக்கிறார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரில் துவக்கி வச்சுட்டு போகல, அவரும் ஒரு அவரோட ரத்தத்தை கொடையாக கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் பெட்டில் படுத்து அவங்க ரத்தம் கொடுக்கும்பொழுதும் பக்கத்தில் நின்று அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கிறீங்க, எத்தனாவது முறை கொடுக்குறீங்கன்னு கேட்குறாரு. இந்த அன்பு அனுசரணை வந்து தொண்டர்களுக்கு வந்து ரொம்ப உற்சாகத்தை தருகுது. உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அறுபது விழுக்காடு இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. அவரோட வரவு என்பது இன்னும் ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு மறுமலர்ச்சி திமுகவை உற்சாகத்தோடு கொண்டு செல்லும் என்பது எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
ரத்த தான முகாம்லாம் தலைவர்கள் கொடுக்க மாட்டாங்க, தொண்டர்கள் தான் கொடுப்பாங்க.
ஆமாம்,
தலைவர் அவரும் கொடுத்துட்டு வந்து கொடுக்குற அந்த எந்த அளவுக்கு உற்சாகமா இருக்கும்.
அதுதான் சொல்கிறேன். அவரோட ஆரம்பமே நம்ம அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அதில் முதல் ஆளாக இருக்கணுன்றது தான். எல்லா விஷயத்துலையுமே எல்லா விஷயத்துலையுமே நான் அவர் இந்த மூணு வருஷமாக வாட்ச் பண்ணுறோம். கொரோனா காலத்தில் தான் முதல் முதல்ல அவர் வெளில வந்தார். கொரோனா காலத்தில் தலைவர் அவர்கள் வயது காரணமாக வெளில வரக்கூடாதுன்ற நேரத்தில் பாதிக்கப்பட்ட தொண்டர்கள் வீட்டுக்கு வரும்பொழுது அவர் கூட பயணம் பண்ணோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி கடைசியாக நடந்த எங்களுடைய மாநாட்டின் போது ஒரு கட்சி தோழர்கள் சில காரணங்களுக்காக கைது செய்யப்பட்டார்கள், ஒரு ஆறு ஏழு தோழர்கள். அப்போ அந்த வீட்டில் இருக்கவங்களாம் பாதிப்பு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் இவர் அவர் கூட பயணம் போனோம். இப்போ அவரோட கனிவான பார்வை, அந்த தொண்டர்கள் ஜெயிலில் இருக்கிறாங்க, அவங்க குடும்பம் பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, அவங்கள வெளியே வர வைச்சதுக்கான முயற்சி. அதுக்கப்புறம் கொரோனா காலத்தில் எங்களுக்கு எதனா பாதிப்புனா கூட அந்த உணவுப் பொருட்கள் கொடுக்கறதாக, அரிசி மூட்டை போன்ற பொருட்கள் கொடுப்பதாக இருக்கட்டும், மருத்துவ ரீதியாக உதவி செய்வது. அவரே அந்த அந்த கிட்டு தெரியும்ல, அதை மாட்டிட்டு அவரே கொண்டு போய் பேஷண்ட்ஸில் நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு அவர் இறங்கி முன்மாதிரியாக போனார். நம்மளுடைய கேன்சர் இன்ஸ்டியூ இன்ஸ்டியூட்டில் பார்த்திங்கன்னா இவர் யாருன்னே தெரியாமல் அந்த மருத்துவர்களை டெய்லியும் காரில் கூட்டிகிட்டு போகிறது, திருப்பி மாலை வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுன்ற பணிகள்லாம் செய்து அதற்கு பின்னால் தான் வைகோவோட மகன் என்று தெரிஞ்ச அந்த அம்மா வந்து கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்கன்னா, தலைவர்கள் இனிமேல் இது போன்று இருந்தால்தான் கட்சிகளில் தொண்டர்கள் ஆர்வமாக வருவார்கள் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் யாருன்னா அண்ணன் durai vaiko தான். சொல்லுவது யாருக்கும் எளியறியவும் சொல்லிய வண்ணம் செயல், அதுதான் வள்ளுவரோட குரல். அதற்கு உதாரணமானவர் அண்ணன் durai vaiko அவர்கள். அவரோடு இருப்பதால் நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
மக்கள் நலனுக்காக உருவான மதிமுக என்கின்ற மாபெரும் இந்த பேரியக்கத்திற்காக முப்பத்தோராம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு எங்களுடைய ரத்தத்தை தானமாக வழங்கி இந்த ப முப்பத்தோராம் ஆண்டு துவக்க விழாவை கொண்டாடுவதில் என்னை பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், மதிமுகன்றது அரசியல் வந்து மிகப்பெரிய இயக்கமாக இருக்குது. இந்த இயக்கத்துக்காக குருதி கொடுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி?
தலைவர் எப்படி மக்களுக்காக பயன்பட வேண்டும், மக்களுக்காக நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் மக்களுக்கான செயலாக இருக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் எங்கள் த அன்பு தலைவர் vaiko அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். அந்த வழியில் இளம் தலைவர் அண்ணன் durai vaiko அவர்கள் ரத்தம் இல்லாமல் தவிக்கின்ற அனைவருக்கும் ரத்தம் கொடுக்க வேண்டும் என்கின்ற குருதி கொடை, அர குருதியை எடுக்கின்ற அரசியல் தலைவர்களுக்கு மத்தியில் மக்களுக்கு குருதியை வழங்க வேண்டும் என்கின்ற நிலையோடு தன் தன்னுடைய தான் மட்டுமல்ல தன்னுடைய தொண்டர்களையும் குருதி கொடை வழங்க இருக்கின்ற அண்ணன் இளம் தலைவர் durai vaiko அவர்களுடைய வழியில் மகிழ்ச்சியாக நாங்கள் எங்களுடைய குருதி தான நிகழ்வில் இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கிறோம்.
என்னுடைய பேர் வினோத்குமார், வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய மாணவரணி அமைப்பாளராக இருக்கேன். இன்று பார்த்தீங்கன்னா மே ஆறு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முப்பத்தோராம் ஆண்டு தொடக்க விழா. இந்த தொடக்க விழாவை முன்னிட்டு மக்கள் தலைவர் vaiko அவர்கள் தலைமையில் மாபெரும் ரத்த தான முகாம் வந்து இங்கே தாயகத்தில் நடைபெற்றது. மற்ற அரசியல் இயக்கங்களை பார்த்தீங்கன்னா தலைவர்கள் வந்து தொண்டர்கள் தான் வந்து ரத்த தான முகாம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே எடுத்துக்காட்டாக எங்கள் முதன்மை செயலாளர் அருமை அண்ணன் durai vaiko அவர்களே வந்து இந்த ரத்த தான முகாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்களும் அவரை பின்பற்றி ஏராளமான இளைஞர்களும் மாணவர் அணி நிர்வாகிகளும் வந்து ரத்த தானத்தை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இன்றைக்கு வந்து கழகத்தினுடைய தொடக்க நாள் அப்படின்றதுனால ரொம்ப மகிழ்ச்சி, மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது எங்களுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இது ரத்த தானம் கொடுக்கறது வந்து முதல் வாட்டி இல்லை. ஏற்கனவே வந்து மறுமலர்ச்சி ரத்த தான கழகம்னு சொல்லி எங்கள் தலைவர் பொதுச்செயலாளர் வந்து ஏற்கனவே ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதன் மூலியமா வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ரத்த தான முகாம் நாங்கள் நடத்தி அது வந்து ரத்தம் வேண்டுவோர்கள் வந்து நாங்கள் பிளட் பேங்க்குக்கு வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் durai vaiko அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் முதன் முறையாக இப்போ வந்து ரத்த தான முகாம் நடத்துகிறாங்க. ஸோ எங்களுக்கு எதிர்காலமே அவர் தான். அவரே வந்து ரத்த தானம் கொடுக்கறத பார்த்துட்டு ஸோ நாங்களும் கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கோம். இதே போல் பல்வேறு ஆர்வமுள்ள இளைஞர்கள் மாணவர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரத்த தான முகாம் வந்து ஆர்வமாக ரத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது வருட வருடம் பின்பற்றணும்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இயக்கத்துக்கும் மற்ற இயக்கத்துக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. இந்த இயக்கத்தில் இருக்க இளைஞர்கள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சியத்தோட ஒரு கொள்கையோட நாங்கள் இருக்கிறோம். எங்கள் ம மக்கள் தலைவர் vaiko அவர்களை பின்பற்றி எந்த கொள்கைக்காக இந்த கட்சி ஆரம்பித்தோமோ, எதற்காக ஆரம்பித்தோமோ அதை பின்பற்றி நாங்களும் வந்து இன்றைக்கு எங்கள் இளந்தலைவர் durai vaiko அவர்கள் தலைமையில் நாங்கள் நடைபயணம் போட்டுட்டு இருக்கோம். ஸோ வருங்காலத்தில் அந்த லட்சியத்தையும் இதுக்கு அரசியல் நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை, லட்சியத்தை வெற்றி, இந்த கொள்கைக்காக நாங்கள் தொடர்ந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயன்படுத்துவோம்.
வணக்கம், என்னோட பேர் ராஜேஷ்குமார். நான் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளராக இருக்கேன். இன்னைக்கு வந்து கழகத்தோட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோட முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவை முன்னிட்டு ரத்த தான முகாம் நடத்துகிறாங்க. அதுக்கு என்னோட தானத்தில் சிறந்த தானம் ரத்த தானம். அப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து இளம் தலைவர் இளம் புயல் எங்கள் அண்ணன் நம்மவர் durai vaiko அவர்கள் தலைமையில் நடத்துகிறாங்க. அதில் ரத்தம் கொடுக்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது நான் ஒரு பதினஞ்சாவது வாட்டி ரத்தம் கொடுத்துட்ருக்கேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.
கழக நிகழ்ச்சி, கழக தொடக்க நாள் முன்னிட்டு நீங்க கொடுக்குறீங்க. இந்த கழகம் எவ்வளவு முக்கியம், இந்த கழகத்துக்கு
நம்ம உடம்புக்கு ரத்தம் எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி கழகம் எனக்கு முக்கியம். அந்த ஒரு கழகத்தில் எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை பின்பற்றி நாங்கள் வந்து வழி நடத்திட்டு வரோம். தலைவர் சொல்வதை நாங்கள் த தவறாமல் கேட்கறதுனால ரத்தம் எப்படி முக்கியம் அதே மாதிரி கழகம் முக்கியன்றதுக்காக நாங்கள் அந்த ரத்தத்தை வந்து கழகத்துக்காக கொடுத்து கழகத்தின் சார்பு கொடுத்துருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் எப்படி இருந்ததோ அதை விட இன்னும் மென்மேல வளர்ச்சி அடையும். தலைவர் எண்ணம் போல் அண்ணன் durai vaiko அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற தாயகத்தில் தலைவர் வைகோ, இளம் தலைவர் அண்ணன் durai vaiko அவர்கள் தலைமையில் சீரிய முறையில் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்று ரத்த தான முகாம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ரத்த தான முகாம் வந்து இப்போது பிபி செக் பண்ணிட்டு ரத்த இதெல்லாம் செக் பண்ணிட்டு கொடுத்துட்டுருக்குறோம். இன்னும் இந்த கழகம் வந்து மேலும் வலுப்பெறத்துக்காக இளம் தலைவர் தலைமையில் சிறப்பான ஒரு முறையில் கழகம் வளர்ச்சி அளித்து மேற்கொண்டு போயிட்டு இருக்குது. இது போல் ரத்த தான முகாம் வந்து எந்த இயக்கத்திலும் கொடுக்கல. இங்கே தானாக தொண்டர்களும் இளைஞர்களும் எல்லாரும் சேர்ந்து வந்து தானாக வந்து இந்த ரத்த தான இயக்கத்தில் கலந்து கொண்டு ரத்த தானம் கொடுக்குறோம். ஏற்கனவே தலைவருடைய தலைமையில் சிறப்பான முறையில் இருக்குது. இன்னும் தலைவருடைய மகன், அதாவது இளம் தலைவர் வந்து கழகத்துக்கு வந்தனால இன்னும் பெரிய அளவில் ஒரு மாபெரும் வெற்றியாக இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் முப்பத் முப்பது ஆண்டு காலமாக இந்த இயக்கத்தில் தான் இருக்கிறோம். இன்னும் மீண்டும் தலைவருடைய தலைமையில தான் இருப்போம். எங்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைச்ச மாதிரி இருக்குது. இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ரத்த தான இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில். அதுலேருந்து நானும் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் கழகத்தில் தொடர்ந்து பயணிப்போம். இதுக்கு மேலே வீரியமாக நல்லா எழுச்சியோடு இருக்கும்.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மாணவர் இன அமைப்பாளர் அதியமான் பேசுகிறேன். நம்மளுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தின் முன்னேற்ற கழகத்தின் முப்பத்தி ஓராவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு இரத்த தான முகாம் நமது தாயகத்தில் நடைபெற்றது. நமது நம்மவர் durai vaiko அவர்கள் தலைமையில் சிறப்பாக ஒரு இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. எந்த ஒரு இயக்கத்திலும் இத்தகைய நிகழ்வு நடைபெறாது. நம்மளுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் இரத்த தான முகாம் அடிக்கடி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் இந்த ஆண்டுக்கான இரத்த தான முகாம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல இளைஞர்கள் ஆர்வமுடனும் உற்சாகத்துடனும் கலந்து கொள்கிறார்கள். இந்த இரத்த தான முகாம் என்பது மற்றவர்களுக்கு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய வகையிலும் நமது இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் முன்னேறி கொண்டிருக்கிறது. பல்வேறு இளைஞர்களும் இளைஞர் பட்டாளமும் மாணவர் அமைப்புகளும் நம்மளுடைய இயக்கத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்கும் என்ற நம்பிக்கையில் அனைத்து இளைஞர்களும் மாணவர்களும் நம்மளுடைய இயக்கத்தில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு நல நலத்திட்டங்கள் பார்த்தால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய இயக்கங்கள் செய்த அளவிற்கு எந்த ஒரு இயக்கங்களும் ஆளுங்கட்சியும் இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் செய்ததில்லை. நம்ம ஆளுங்கட்சியும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை. ஆனால் மக்கள் நல போராட்டங்களில் முன்னணியில் இருப்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். தலைவர் வைகோ அவர்கள் தலைமையில் வைகோவின் தொண்டனாக இருப்பதில் நான் பெரும் பெருமை கொள்கின்றேன். அதன் வழியில் அண்ணன் durai vaiko அவர்களை பின்பற்றி தொடர்ந்து கழக பணியாற்றுவேன். சிறப்பாக முன்னேறுவோம், வெற்றி காண்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.